Immaculate திரைப்படம் கான்ட்ரவர்சியை கிளப்பியிருக்கு. ஏன் கான்ட்ரவர்சி ஆச்சுன்னு தான் தெரிஞ்சுக்க போறோம். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி MT YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல்லையே ஒரு அடி அடிச்சிருங்க. Immaculate திரைப்படம் வெளிவந்ததிலிருந்தே பெரிய விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த படத்துல சில முக்கியமான டாபிக் பத்தி பேசியிருக்காங்க. லைக் மதம், எது சரி எது தவறு, மக்களிடம் சமூகம் என்ன எதிர்பார்க்குது, இந்த மாதிரி டாபிக் பேசுறதுனால இந்த கருத்துக்கள் ஆடியன்ஸ் மத்தியிலையும் கிரிட்டிக்ஸ் மத்தியிலையும் பேசவும் வாதிடவும் செஞ்சிருக்கு. சிலர் திரைப்படம் துணிச்சலானது மற்றும் ஆக்கப்பூர்வமானதுன்னு நினைக்கிறாங்க. மற்றவங்க இது ரொம்பவே ஓவரா இருக்குன்னு நினைக்கிறாங்க. திரைப்படங்கள்ல கதைகள் எவ்வளவு தூரம் போக முடியும் மற்றும் பேச்சு சுதந்திரம்னா என்னங்கிறத பத்தி பெரிய உரையாடலை இது தொடங்கியிருக்கு. Immaculate திரைப்படத்துல மதக்குழுக்களையும் தலைவர்களையும் காட்டும் விதத்தால பல விவாதங்கள் நடந்திருக்கு. படத்துல நம்பிக்கை பற்றிய கடினமான கருத்துக்களை பத்தியும் ரிலீஜியஸ் கம்யூனிட்டிஸோட அதிகாரத்தை பற்றியும் பேசியிருக்காங்க. சிலர் இந்த படம் மதத்தோட பங்கை பத்தி மக்கள் சிந்திக்க வைக்குதுன்னு சொல்றாங்க. ஆனா மத்தவங்க இது புனித மரபுக்கு அவமரியாதை மற்றும் மதத்துக்கு எதிரான செய்தியை கொண்டிருப்பதாக நம்புறாங்க. திரைப்படத்துல வயலன்ஸ் மற்றும் கடுமையான மோரல் சாய்ஸஸ் கொண்ட சில வலுவான காட்சிகள் இருக்கு. இது அதிகமான மக்களை வருத்தப்பட வச்சிருக்கு. இதன் காரணமாக சில நாடுகள்ல போராட்டங்கள், புறக்கணிப்புகள் மற்றும் திரைப்படத்தை நிறுத்துவதற்கான முயற்சிகள் கூட நடந்திருக்கு. வெவ்வேறு கலாச்சாரங்கள் மற்றும் நம்பிக்கைகள் மதிப்பதன் மூலம் கலை சுதந்திரத்தை சமநிலைப்படுத்துவது எவ்வளவு கடினம் என்பது இது காட்டுது. Immaculate திரைப்படம் எப்படி மக்களை சிந்திக்கவும் அவங்களை சுற்றியுள்ள உலகத்தை கேள்வி கேட்கவும் வைக்குதுங்கிறது இது காட்டுது. முக்கியமான விஷயங்களை பத்தி பேசும்போது பிலிம் மேக்கர்ஸ் கவனமா இருக்கணுங்கிறது இது நமக்கு நினைவூட்டுது. சிலர் இந்த படம் ஒரு சிறந்த கலை படைப்புன்னு நினைக்கிறாங்க. மற்றவங்க தங்களோட வலுவான நம்பிக்கைக்கு சவால் விடுவதாக நினைக்கிறாங்க. எதுவா இருந்தாலும் கலை சமூகத்தை எப்படி பாதிக்குங்கிறத பற்றிய முக்கியமான உரையாடல்களை இந்த படம் தொடங்கியிருக்கு. கதைகள் மக்களை ஒருங்கிணைக்கும் அல்லது கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தும். குறிப்பாக அவங்க கடினமானது அல்லது சர்ச்சைக்குரிய விஷயங்களை பத்தி பேசும்போது. இதே மாதிரி நிறைய திரைப்படங்கள் பத்தி தெரிஞ்சுக்க MT YouTube சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க.